பேரிடர் காலங்களில் கூட உதவவில்லை என்றால் அந்த பணம் எதற்கு? பீகார், குஜராத்திற்கு உடனடியாக நிதி ஒதுக்கிய போது மற்ற இடங்களுக்கு கொடுப்பதில்லை என சீமான் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை சார்பில் கலந்துரையாடல் கூட்டம் கோவையில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தவெக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருப்பது குறித்து கேட்கிறீர்கள். மக்களுக்கு உதவ வேண்டும் என நினைப்பதை எப்படி குறை சொல்ல முடியும்? குறை சொல்லிக் கொண்டே இருப்பதற்கு நாங்கள் என்ன மன நோயாளியா? சரியென்றால் சரி, தவறென்றால் தவறு என்று பேசினார்.
சரிங்கன்னா சரியா இருக்கிறத சரின்னு தானுங்க சொல்ல முடியும். மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா? 27ஆம் தேதி பிறந்த நாள், அதோட விடணும்ல. இவ்வளவு வெள்ளச்சேதம் அவங்களுக்கு திருவண்ணாமலை, கடலூர், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ளச்சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க, அதை பேச மாட்டீங்க. அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாரு, அதை பாராட்டணும்ல. எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மனநோயாளிகளா? அப்படி ஒன்றும் இல்லை. சரியானது சரி, தவறுனா தவறு.
தொடர்ந்து பேசிய சீமான், ஃபெஞ்சல் புயல் மட்டுமல்ல, எந்த புயலுக்கும் மத்திய அரசு வராது. தமிழக அரசு வரியை தர முடியாது என்று மத்திய அரசிடம் சொல்ல முடியுமா முடியாதா? மாநில அரசுகளிடம் இருந்து வாங்கும் வரிதான் மத்திய அரசிடம் இருக்கிறது. பேரிடர் காலங்களில் கூட உதவவில்லை என்றால் அந்த பணம் எதற்கு? பீகார், குஜராத்திற்கு உடனடியாக நிதி ஒதுக்கிய போது மற்ற இடங்களுக்கு கொடுப்பதில்லை.
எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு மட்டும் சொல்லுங்க. தானே புயல் இல்லை ஓகி புயல் சொல்லுங்க. 200 பேர் 100 பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம். நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போது நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை. செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போது நீங்கள் உதவலை. தானே புயலில் நீங்கள் வந்தீங்களா? ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா? அதுக்குரிய இடர் கொடுத்தீங்க, இடர் நீக்க நிதியை கொடுத்தீங்களா? இப்போ இது கொடுத்துட போறீங்க. இது tamil nadu அரசு தான் முடிவு எடுக்கணும். நீங்கள் அவங்ககிட்ட நயந்து தர முடியாது வரின்னு சொல்ல முடியுமா? முடியாது. எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு. மத்திய அரசுக்கு நிதி ஏது? நிதி ஏது சொல்லு. மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது? நாங்கள் கொடுக்கறது தானே, மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி. வேற உங்களுக்கு ஏதாவது காசு இருக்கா? வருவாய் பெருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் கட்டுற வரி, நான் கட்டுற வரி, இவர் கட்டுற வரி, நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த ஒளி வாங்கிக்கு ஒரு வரி இருக்குது, நான் போட்டிருக்க இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்குது. அப்புறம் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு?
ஆனா எங்களுக்கு நாட்டுப்பற்று இருந்துடணும்.
டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் தமிழக அரசு நாடகமாடுகிறது.
நாடகம் தெரியுதுல்ல, நாடகம். இதை கொண்டு வர சொன்னது யார்? தம்பி annamalai கூட சொல்றாரு, கேட்டதே இவங்க தான். என்ன 2 ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெருக்கத்துக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம், மீதியில் நீங்கள் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான். அவங்க தான் சொல்கிறாங்களே, மத்திய அமைச்சரவையிலிருந்து சொல்கிறாங்களே, அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்கள் கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி. அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு, அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி, இப்போ நாங்கள் தடுப்போங்கிறீங்க. ஆனால் அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நானும் அதான் சொல்கிறேன், எடுங்க பார்ப்போம், நீ எடுத்துருங்க, நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பார்ப்போம். எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம். எனக்கு என் மண்ணும் மக்களும் தான். இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒரு பிடி போயிடக்கூடாதுன்னு தான் என் பாட்டன் தூக்கில் தொங்கினான். தீரன் சின்னமலையிலேருந்து மருதுபாண்டியிலிருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்குத்தான், செக்கு இழுத்ததெல்லாம் அதுக்குத்தான். நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது, ஈத்தேன் எடுக்கிறது, நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது, இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறது. இந்தியாவில் என் நிலத்துல தான் டங்ஷன் இருக்குது, இங்கே தான் மீத்தேன் இருக்குது, வேற இடத்துல இல்லை. காவிரி படுகையில் இருக்குல்ல, கங்கை படுகையிலும் இருக்குல்ல, எடு அங்கே. இந்தியாவில் வேற எங்கேயும் மலை இல்லை, என்கிட்ட தான் மலை இருக்குது, அங்கே தான் நீற்று ஆய்வு செய்வேன், வேற எங்கேயும் நீற்று ஆய்வு எடுக்க பண்ண முடியாது.
உணவை முதலில் உறுதி செய், அதன் பின்னர் என்ன சாப்பிட வேண்டும் என சொல். மாட்டுக்கறியை அதிகமாக ஏற்றுமதி செய்யும் நாடாக india உள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
வேற இறைச்சி கொடுப்பாங்க, மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு 2-2 கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க. முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்குறேன், நீ யாரு முதல்ல சொல்லு, என் உணவை உறுதி செய், பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய். அடிப்படை அறிவு வேணாமா? நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால. 28 விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க, அதுக்கு பதில் இருக்கா? என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா? தர முடியுமா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட? அப்ப நீ எதுக்கு நான் என்ன கறியும் திம்பேன், பன்னிக்கறி திம்பேன், பாம்பு கறி திம்பேன், மாட்டுக்கறி திம்பேன், ஆட்டுக்கறி திம்பேன், பூனை கறி திம்பேன், எதையும் திம்பேன். என் பசி உனக்கு என்ன, உனக்கு என்ன, உனக்கு என்ன தேவை வருது? நாகாலாந்துல நாய்க்கறி திங்கிறான் போய் கேள. உணவு என்பது என் உரிமை, உடை என்பது, மொழி என்பது, வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை. அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரம் பெற்றிருக்கேன். நீ அதை திங்காத இதை திங்காத, வேற நீ வெள்ளை பூண்டு திங்க மாட்ட, நீ வெங்காயம் திங்க மாட்ட. நான் அதான் கேட்கிறேன்னா, வெங்காய விலை ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்கிறதில்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. மாட்டுக்கறி கூட தான் நீங்க திங்கிறது இல்லை, அதை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? மாடு புனிதம் தானே, நான் திங்கக்கூடாது நானே. நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க. எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற?
உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு india. 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு beef export hey, Hindustan is number 1 ஹே சொன்னது நானா நாட்டின் பிரதமரா? ஊரானுக்கு ஊட்டி விடுவா, உள்ளவன் என்ன கொண்டு விடுவீங்களா? இதான் உங்க தர்மமா? தர்மமா இது கர்மமா? அது என்ன கொடுமை இது? எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற? நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீ மாட்டுக்கறியை விற்கிற நாடுகள், ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு? அது அவ்வளவு இஸ்லாமிய கிறிஸ்தவ நாடு. அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறிஸ்தவ இஸ்லாமியம் கொடுக்கிற காசு நிக்குது, கறி நாங்குதுன்னா உனக்கு கசக்குதா? சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய் நீ முதல்ல. எவ்வளவு நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க? இது ஒரு கேடு கட்ட கேவலம். இதெல்லாம் ஒரு அரசியல். மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க? எதுக்கு நீ மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யற? ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேரு. கேவலம் இதெல்லாம். மாட்டுக்கறி திங்கிறாங்க, அதை தடை செய்யறது, இதை தடை செய்யறது.